சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு 35 வருடங்களாக பொதிகள் அனுப்பும் சேவையை மேற்கொண்டு வரும் MCS cargo சேவையின் புதிய பரிணாமம் தற்போது ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தமது சேவையை விஸ்தரித்துள்ளது. போலி விலைக்கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். எமது அனுபவமே உங்களுக்கான சிறந்த சேவை. MCS cargo. சுவிட்சர்லாந்தின் விமான நிலையங்களில் 2024 சிகரெட் உள்ளிட்ட புகையிலை உற்பத்தி கடத்தல் மிக அதிக அளவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சுங்க அதிகாரிகள் 8,80,000 அறிவிக்காது கொண்டுவரப்பட்ட சிகரெட்டுகளை கைப்பற்றியுள்ளதோடு இது 2023 மீட்கப்பட்ட 6,90,000 சிகரெட்டுகளை விட அதிகமாகும். ஜெனீவா விமான நிலையம் 2024 சிகரெட் கடத்தலுக்கான முக்கிய மையமாக இருந்ததாக சுவிஸ் சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. ஜெனீவா விமான நிலையத்தில் மாத்திரம் 7 லட்சத்துக்கும் மேற்பட்ட அறிவிக்கப்படாத சிகரெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த சிகரெட்டுகள் பெரும்பாலும் பிரான்சில் விற்பனை செய்ய திட்டமிடப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. 2023 மற்றும் 2024 ஆண்டுகளில் பறிமுதல் செய்யப்பட்ட சிகரெட்டுகள் துருக்கி, எகிப்து, எத்தியோப்பியா மற்றும் கொங்கோ குடியரசிலிருந்து கடத்தப்பட்டதாகவும் அதிகாரிகள் கூறுகின்றனர். புகையிலை கடத்தலுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் தொடரும் என சுவிஸ் சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டில் பேர்னில் வாடகை விலைகள் குறிப்பிடத்தக்க அளவில் உயர்ந்துள்ளன. 2024 ஆண்டில் 3.2% அதிகரித்துள்ளதாக நகர புள்ளி விவர அலுவலகம் வெளியிட்ட அறிக்கை தெரிவிக்கிறது. சுவிஸ் தலைநகரில் வாடகை விலைகள் சூரிச்சை விட குறைவாக இருந்தாலும் அவை படிப்படியாக உயர்ந்து வருகின்றன. இது நாடு முழுவதும் காணப்படுகின்ற போக்கை பிரதிபலிக்கிறது. கணக்கெடுப்பு பேர்னின் வாடகை அதிகரிப்பை சுவிட்சர்லாந்தின் தேசிய நுகர்வோர் விலை குறியீடு மற்றும் வாடகை செலவுகளுக்கான அதன் துணை குறியீட்டுடன் ஒப்பிட்டது. பேர்னின் வீட்டுச் சந்தை சுவிட்சர்லாந்து முழுவதும் காணப்பட்ட ஒரு பரந்த முறையை பின்பற்றுகிறது என்பதை காட்டுகிறது. அங்கு வாடகை விலைகள் சீராக உயர்ந்து வருகின்றன. இந்த அறிக்கை பேர்னில் தற்போதைய சராசரி வாடகை செலவுகள் பற்றிய நுண்ணறிவுகளையும் வழங்கியது. ஒரு சிறிய ஸ்டூடியோ அடுக்குமாடி குடியிருப்பு இப்போது மாதத்துக்கு சராசரியாக 788 பிராங்குகள் செலவாகும். அதே நேரத்தில் 2 அறைகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பின் விலை 1111 பிராங்குகள். 3 அறைகள் கொண்ட ஒரு அலகுக்கு குத்தகைதாரர்கள் மாதத்துக்கு தோராயமாக 1309 பிராங்குகள் செலுத்துகின்றனர். 4 மற்றும் 5 அறைகளை கொண்ட பெரிய அடுக்குமாடி குடியிருப்புகளின் விலை முறையே 1646 பிராங்குகள் மற்றும் 2082 பிராங்குகள் ஆகும். இந்த அதிகரித்து வரும் வாடகைகள் பேர்னில் குத்தகைதாரர்கள் மீது அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றன. சுவிஸ் நகர மையங்களை விட இந்த நகரம் மலிவு விலையில் இருந்தாலும் விலைகளில் ஏற்படும் நிலையான அதிகரிப்பு வீட்டுத் தேவை தொடர்ந்து வளர்ந்து வருவதை குறிக்கிறது. இதனால் வாடகை செலவுகள் ஆண்டுதோறும் அதிகரித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவில் சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் $100 பில்லியன் முதலீடு செய்ய உள்ளன. சுவிட்சர்லாந்து மற்றும் ஐரோப்பிய ஒப்பந்த வர்த்தக அமைப்பின் உறுப்பினர் நாடுகள் ஐஸ்லாந்து, லெச்சன்ஸ்டைன் மற்றும் நோர்வே போன்ற நாடுகள் இந்தியாவில் அடுத்த 15 ஆண்டுகளில் 100 பில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்ய உள்ளன. இதனை மும்பையில் உள்ள சுவிட்சர்லாந்து தூதரகத்தின் தூதுவர் மார்டின் உ மாயர் தெரிவித்துள்ளார். போபாலில் இடம்பெற்ற உலக முதலீட்டாளர் மாநாட்டில் பேசிய மார்டின், இந்த முதலீட்டு உறுதி சமீபத்தில் இந்தியா மற்றும் EFTA நாடுகளுக்கிடையே கையெழுத்திடப்பட்ட வர்த்தக மற்றும் பொருளாதார கூட்டாண்மை ஒப்பந்தத்தின் ஒரு பகுதி என்று தெரிவித்தார். இந்தியா தற்போது உலகின் பல்வேறு நாடுகளிடமும் முதலீடுகளுக்காக போட்டியிடுகிறது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் சுவிஸ் நிறுவனங்களை இந்தியாவில் தொழில்துறை முதலீடுகளை அதிகரிக்க ஊக்குவிக்க வேண்டும் என அவர் தெரிவித்தார். மேலும் சுவிஸ் நிறுவனங்கள் இந்தியாவில் தொழில்துறை மற்றும் உற்பத்தி செயற்பாடுகளை வலுப்படுத்தி உலகளாவிய வழங்கல் சங்கிலியில் இந்தியாவை முக்கியமான மையமாக மாற்ற திட்டமிட்டுள்ளன. இந்திய அரசு வணிகத்தை எளிதாக்கும் முயற்சிகளில் சிறந்த முன்னேற்றம் காட்டியுள்ளதாகவும் மயர் பாராட்டினார். இந்த $100 பில்லியன் முதலீட்டு திட்டம் இந்தியா EFTA நாடுகளுக்கு இடையிலான பொருளாதார உறவை வளர்க்கும் ஒரு முக்கிய மைல்கல்லாக அமையும். மோட்டார் பாதைகளில் வேக வரம்பை மணிக்கு 120 கிலோமீட்டர் வேகத்திலிருந்து 100 கிலோமீட்டர் வேகமாக குறைக்க முன்மொழியும் ஒரு தீர்மானத்தின் மீது சுவிஸ் நாடாளுமன்றம் விரைவில் வாக்களிக்க உள்ளது. இந்த திட்டத்தின் குறிக்கோள் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதும் நாடு முழுவதும் போக்குவரத்து ஓட்டத்தை மேம்படுத்துவதும் ஆகும். இருப்பினும் கூட்டாட்சி கவுன்சில் இந்த யோசனையை உறுதியாக எதிர்த்தது. அத்தகைய நடவடிக்கை பெரும்பாலும் பயனற்றதாக இருக்கும் என்று வாதிட்டது. மோட்டார் பாதைகளில் வாகனங்களின் இயக்கத்தை கணிசமாக மேம்படுத்த பெடரல் கவுன்சிலின் கூற்றின் பிரகாரம் வேக வரம்பை குறைப்பது பெரும்பாலும் சாலை பணிகள், உச்ச நேரங்களில் அதிக போக்குவரத்து அளவுகள், விபத்துகள் மற்றும் குறிப்பிட்ட பகுதிகளில் ஏற்படும் இடையூறுகள் போன்ற காரணிகளினால் ஏற்படுகின்றன. மாறாக வேக வரம்புகளால் இல்லை என்பதை சுட்டிக்காட்டியது. தேவைப்படும் போது வேக வரம்புகளை குறைக்க பெடரல் சாலைகள் அலுவலகம் ஏற்கனவே ஒரு அமைப்பை கொண்டுள்ளது என்று அதிகாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். மோட்டார் பாதைகளின் சில பிரிவுகளில் நெரிசலை தடுக்கவும் பாதுகாப்பை மேம்படுத்தவும் வேக வரம்புகள் தற்காலிகமாக குறைக்கப்படுகின்றன. இந்த மாறும் அணுகுமுறை அனைத்து சாலைகளிலும் முழுமையான வேக குறைப்பை விதிப்பதற்கு பதிலாக நிகழ்நேர போக்குவரத்து நிலைமைகளின் அடிப்படையில் மாற்றங்களை அனுமதிக்கிறது. சுவிஸ் மோட்டார் பாதை வலையமைப்பின் பல பிரிவுகள் பெரிய நெரிசல் சிக்கல்கள் இல்லாமல் செயற்படுவதால் நாடு தழுவிய மணிக்கு 100 கிலோமீட்டர் வேக வரம்பு போக்குவரத்து சிக்கல்களை தீர்க்காது என்று அரசாங்கம் வாதிடுகிறது. எனவே குறிப்பிடத்தக்க போக்குவரத்து சிக்கல்கள் இல்லாத சாலைகளில் வேக வரம்பை குறைப்பது தேவையற்றது மற்றும் எந்த உண்மையான நன்மைகளும் இல்லாமல் நீண்ட பயண நேரங்களுக்கு வழிவகுக்கும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கூட்டாட்சி கவுன்சில் நிராகரித்த போதிலும் வேக வரம்பு குறைப்பு குறித்த இறுதி முடிவு சுவிஸ் பாராளுமன்றம் தீர்மானத்தில் வாக்களிக்கும் போது எடுக்கப்படும். இருப்பினும் அரசாங்கத்தின் கடுமையான எதிர்ப்பு மற்றும் குறைந்த வேக வரம்பின் செயற்திறனை ஆதரிக்கும் தெளிவான ஆதாரங்கள் இல்லாததால் இந்த திட்டம் நிறைவேற்றப்படுவதற்கு போதுமான ஆதரவை பெறுவது சாத்தியமில்லை. இப்போதைக்கு போக்குவரத்து நிலைமைகள் காரணமாக தற்காலிக குறைப்புகள் பயன்படுத்தப்படும் பகுதிகளை தவிர சுவிஸ் மோட்டார் பாதைகள் மணிக்கு 120 கிலோமீட்டர் என்ற வேக வரம்பு தொடர்ந்து இயங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.